மதியம் லஞ்சு காம்போ பார்க்க போகிறாங்க. பகாரா ரைஸும் எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவியும் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய், தக்காளி, பெரிய வெங்காயம், முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, எள்ளுங்க, இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பை நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை லாஸ்ட்டில் தான் போடணும், அப்போ தான் நல்லா க்ரன்ச்சியாக கிடைக்கும். வறுத்து எடுத்தாச்சு. இப்போ கரம் மசாலா ஆட் பண்ணிடலாம். பட்டை, கிராம்பு, லவங்கம், கல்பாசி, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். 2 வெங்காயத்தை நீள சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணுன்னா கண்ணாடி பதம் வந்தால் போதும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 பச்சை மிளகாங்க. காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. புதினா தழை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம், எல்லாம் நல்லா பச்சை வடை போக ஃப்ரை பண்ணிவிட்டு 3 டம்ளர் அரிசிக்கு 4.5 டம்ளர் தண்ணிங்க ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 4.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ உப்பு போட்டு கொஞ்சம் கொதிக்கவும் நம்ம அரிசியை போட்டு நம்ம மூடி வச்சு 2 விசில் மீடியமாக வச்சு எடுத்துக்கணுங்க. மீடியமாக வச்சு 2 விசில் விடுங்க, கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. நல்லா சோறு உதிரி உதிரியாக கிடைக்கும். கடாயை அடுப்பில் வச்சுட்டு வேர்க்கடலையும் எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. எள்ளு வறுக்கிறது கட்டாயிருச்சு. அப்புறமா கடாயில் வந்து 1 ஸ்பூன் எண்ணெயும் ஒரு வெங்காயம் கொஞ்சம் தேங்காய் போட்டு வதக்கியிருக்கேன். பச்சை மிளகா, புதினா தழை, மல்லித்தழை எல்லாத்தையும் நல்லா வதக்கி ஆற வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 2 குழிக்கரண்டி எண்ணெய், பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, சீரகம் 1 ஸ்பூன் எல்லாம் போட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 1 ஸ்பூன் போட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஒரு 1.5 தக்காளி போட்டிருக்கேன். 2 தக்காளியில் கொஞ்சமாக வச்சுருக்கேன். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 1.5 ஸ்பூன் வரமிளகாத்தூளை போட்டு எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுங்கள். குழம்பு வந்து நல்லா கலராக கிடைக்கும். கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கினோம்னா உப்பு மசாலா எல்லாமே நல்லா நல்லா காரம் சுரமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ மசாலா ஆற வச்சதை நம்ம அரைச்சிக்கலாம். எள், வேர்க்கடலை, கசகசா, முந்திரி பருப்பு, தேங்காய், வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கி வச்சுருந்ததை அரைச்சி நம்ம சோம்பு எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிட்டு புளி தண்ணியை விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. இப்போ 5 நிமிஷம் கத்திரிக்காயை வேக விட்டுட்டு அப்புறமா அந்த மசாலாவை போட்டும் 2-3 நிமிஷம் வேக விடணுங்க. இந்த மாதிரி கிரேவியாட்டம் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார் அலம்பி தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, எள் எல்லாமே திக்னஸ் கொடுக்கும். அதனால் உப்பு போட்டு நல்லா மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துடும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி ரெடி. அப்புறமா பகாராவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கரண்டியை வச்சு கிண்டி கொடுங்க. சூப்பராட்டு உதிரி உதிரியாக இருக்குங்க சாதம் வந்து. அட்டகாசமான லஞ்சு காம்போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கத்திரிக்காய் எண்ணெய் குழம்பும் பகாராவும் சூப்பராக இருக்குங்க.